நாற்பத்தி மூணாவது மாநில பூப்பந்தாட்ட பட்டயப் போட்டி திருவிடைமருதூரில் தொடங்கியது. பூப்பந்தாட்ட கழகம் மற்றும் தஞ்சை வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி ஆகியவை இணைந்து நடத்தும் இரண்டு நாள் போட்டிகள் திருவிடைமருதூர் திருவாவடுதுறை ஆதீன மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தொடங்கியது.
மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவின வானவர் தாரகை பிறவதோர் ஆழ்விளக்கே
மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் பொறியாளர் சிவக்குமார் அனைவரையும் வரவேற்க, மாவட்ட கல்வி அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சேரிளமை திறமியந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Group salute. Order.
Officials.
Salem, Tenkasi, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
மாநில அளவிலான பூப்பந்தாட்ட போட்டியினை துவக்க வேண்டியிருக்கின்ற கொடியேற்றி துவக்கி வைத்திருக்கின்ற ஆரூர் நண்பர் முத்துச்செல்வன் அவர்களை, தலைமையேற்று நடத்த இருக்கின்ற டாக்டர் நடேசன் அவர்களை, போட்டியை துவக்கி வைப்பதற்காக வந்திருக்கின்ற இரா சுந்தர் அவர்களை, வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கின்ற மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அருமை சகோதரர் சகோதரி கற்பகம் அவர்களை, எழிலரசன் அவர்களை, டாக்டர் சீனிவாசன் அவர்களை.